இயற்றப்பட்ட தீர்மானங்கள் எல்லாமே ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான பிரச்சனை இங்கே இருக்க மாநில திமுக அரசுக்கு பிரச்சனை அவங்களால தான் வருது, வேறு யாராலும் வரதில்லை. அண்ணாமலை இருந்தபோது அவர் செயல்பட்ட மாதிரியான ஒரு ஆக்ரோஷமான தன்மையில் இல்லை அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மைதான். சட்டமன்ற எதிர்க்கட்சிங்கிறது அதிமுக தான். எதிர்க்கட்சி அதிமுக இருந்தாலும் அவங்க எதிர்க்கட்சிக்கான ரோல் செய்கிறாங்களாங்கிறதான் ஒரு கேள்வி. அதிமுகவால் அவங்க பெரிய அளவில் நெருக்கடிகள் எதையும் எதிர்கொள்ளல. கஞ்சா வேட்டை 1.0 2.0ன்னு சொல்லி பல வேட்டைகள்லாம் நடத்தி பார்த்தாங்க. பட் ஃபெயிலியர் அப்படின்னு ரிசல்ட் வந்திருக்கு. அதோட உச்சகட்டமாக பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகளே வந்து அதுக்கு துணை போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வெளியே இருக்குது. குறிப்பாக அந்த வக்ஃபு போர்டு விஷயத்தில் பல சீர்திருத்தம் கொண்டு வராங்க. ஒரே நாடு ஒரே தேர்தலெல்லாம் பேசுகிறாங்க. இன்னும் பல விஷயங்கள் வந்து சிறுபான்மைக்கு எதிராகவே பல விஷயங்கள் பேசுகிறாங்க. யூசிசி விஷயத்தை அமல்படுத்துன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது போன்ற விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து ஒரு ஆக்ரோஷமான வந்து ஒரு கோபமோ ஒரு பெரிய போராட்டமோ இருக்க மாட்டேங்குது. முன்னாள் அமைச்சர்கள் எஸ்பி வேலுமணி, தங்கமணி அவங்களோட வீடுகள்லாம் ரைடு நடத்துகிறாங்க. ரைடு நடத்தி அதன் பிறகு எந்த விதமான டாக்குமெண்ட்டும் வெளியிடலை. அதிமுக ஆட்சி ஊழல் ஆட்சி, அதுக்காகவே இது கலைக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கு இருந்த ஆளுநர்கிட்ட இவர் வந்து மனு கொடுக்க பெரிய போராட்டம் நடத்தினார்லாம் பார்த்தோம். ஆனால் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அந்த ஊழல்வாதிகளை இவர் என்ன தண்டிச்சார், அவங்க மீது என்ன நடவடிக்கை எடுத்தாருன்னு பார்த்தா அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து ஏடிஎம்கே வந்து தங்களுடைய தவறுகள் காரணமாக தங்களுடைய கரங்களை குறைச்சிக்கிறாங்க. தங்களுடைய வலுவான கரங்களை பேச வேண்டிய இடத்துல பேசாமல் தங்களுடைய கரங்களை குறைச்சிக்கிறாங்க. அந்த இடத்த வந்து ஆப்போசிட் வந்து பிஜேபி வந்து கையில் எடுத்துக்கிறாங்க. பிஜேபிக்கு அந்த ஸ்பேஸை கொடுத்தது அதிமுக தான் அப்படிங்கிறது வெளிப்படையான விஷயம், அதில் நம்ம மறுக்க முடியாது.
Big Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று தமிழக அரசியலை பற்றி பேச நம்மோடு இணைந்திருக்கிறார் நியூஸ் போக்கஸின் ஆசிரியர் திரு அன்பு அவர்கள். திமுகவின் 75ஆம் ஆண்டு பவள விழா மிக சிறப்பாக கொண்டாடினாங்க. குறிப்பாக பல தீர்மானங்களை நிறைவேற்றுவாங்க. திமுகவோட பவள விழாவில் குறிப்பாக பாஜகவை எதிர்த்து பல தீர்மானங்கள் ஏற்றப்பட்டது. ஆனால் இங்கே எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக பற்றி ஒரு வார்த்தை கூட இங்கே பேசப்படவில்லை. என்ன காரணம்?
இல்லை, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது திமுக தங்களுக்கு எதிராக யாரால அரசியல் நெருக்கடி எதிர்கொள்கிறாங்க பார்த்தீங்கன்னா அது ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜகவால் தான் எதிர்கொள்கிறாங்க. மோடி வந்து எப்பொழுது வந்து ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வந்தாரோ, திமுக எப்போ மாநிலத்தில் ஆட்சியை கைப்பற்றாங்களோ 2021 பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் நெருக்கடின்னு பார்த்தீங்கன்னா அது இங்கே இருக்கக்கூடிய அதிமுகவான அஃபிஷியல் சட்டமன்ற எதிர்க்கட்சிங்கிறது அதிமுக தான். அதிமுகவால் அவங்க பெரிய அளவில் நெருக்கடிகள் எதையும் எதிர்கொள்ளல. மாறாக பார்த்தீங்கன்னா ஒன்றிய பாஜக அரசால் தான் திரும்ப திரும்ப பல நெருக்கடிகள் எதிர்கொள்கிறாங்க. ஃபினான்சியல் விஷயமா இருக்கட்டும், மாநிலத்துக்கான உரிமைகளாக இருக்கட்டும், ஆளுநர் தொடர்பான விஷயமா இருக்கட்டும், பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஒன்றிய பாஜக அரசால், குறிப்பாக மோடி அரசால் மாநில கட்சிகள் எல்லா மாநில கட்சிகளும் நெருக்கடிகள் எதிர்கொள்கிறாங்க. அதில் ஸ்பெசிஃபிக்காக தமிழ்நாடுங்கிறது நேரடியாக பல நெருக்கடிகள் எதிர்கொள்கிறாங்க. ரெண்டாவது ஐடியாலஜி பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் இருக்கிறனால அதை சார்ந்தும் சில நெருக்கடிகள் எதிர்கொள்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எனவே தான் திமுக தங்களுடைய விழாக்களில் அவங்க ஏற்றக்கூடிய எல்லா விதமான தீர்மானங்களும் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக இருக்குது தவிர இங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய, எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக எதிரான எந்த தீர்மானம் அவங்க பெரிய அளவில் நிறைவேற்றுறது, அதுக்கான தேவைகள் அவங்களுக்கு உருவாகலை.
இல்லை, இங்கே தான் நம்ம ஒரு உற்று பார்க்க வேண்டிய விஷயம் இருக்குது. தமிழகத்தில் எதிர்கட்சின்னா அதிமுக தான் செயல்பட்டு இருக்கு. நீங்கள் அவங்க செயல்படலனாலும் எதிர்கட்சின்னா அதிமுக தான். ஆனால் இங்கே குறிப்பிட்டு பாஜகவை மட்டும் ஒரு எதிர்த்து ஒரு தீர்மானம் நிறைவேற்ற காரணம் என்ன?
இல்லை, நான் அதான் திரும்ப நான் சொல்கிறது என்னென்னா, எதிர்க்கட்சி அதிமுக இருந்தாலும் அவங்க எதிர்க்கட்சிக்கான ரோல் செய்கிறாங்களாங்கிறதான் ஒரு கேள்வி. எதிர்க்கட்சிக்கான ரோல் இந்த 3 ஆண்டுகளில் 2021 மே மாதம் திமுக ஆட்சிக்கு வந்தது, இன்றைக்கு வரைக்கும் 2024 இருக்கோம் நம்ம. 24 கிட்டத்தட்ட மே கிராஸ் பண்ணுற கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் கடந்துருச்சு. இந்த 3 3.25 ஆண்டு காலகட்டத்தில் எந்த விதமாகவும் ஆளும் அரசுக்கு எதிராக இங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக எந்த விதமான பெரிய அளவில் ஒரு இம்பேக்டை, பொலிட்டிக்கல் இம்பேக்டை உருவாக்கவே கிடையாது. எந்த ஒரு சின்ன
இல்லை, இது தமிழக அரசியலில் எப்படி எதிர்பார்க்குது? மக்கள் மத்தியில் பல விவாதங்கள் இருக்குது. குறிப்பாக பாஜக எதிர்கட்சியாக இங்கே தமிழகத்தில் செயல்பட்டுன்னு இருக்குது, அதிமுக அமைதியாக இருக்குது. என்ன காரணம் இதுக்கு?
அது நம்ம நாடறிஞ்ச விஷயம். அதிமுக இப்போ இருக்கக்கூடிய பெரிய நெருக்கடிங்கிறது அவங்க வலிமையான எதிர்க்கட்சியாக ஃபங்க்ஷன் பண்ணுங்கிறது அவங்களுக்கு இல்லை. இப்போ அதிமுக அப்படிங்கிறது ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு கட்சிக்குள்ளே இருந்த பல விஷயங்கள் நம்ம பார்த்தோம். கடந்த 4.5 ஆண்டுகளில் எடப்பாடி பழனிசாமி எப்படியோ ஆட்சியை ரன் பண்ணிட்டார். ஆனால் எதிர்க்கட்சியாக ஆனதுக்கப்புறம் எதிர்க்கட்சி தலைவர் யார், பிறகு கட்சியின் தலைவர் யார், கட்சியினுடைய பொதுச் செயலாளர் யார், ஒற்றை தலைமை இரட்டை தலைமை அப்படின்னு ஒரு மிகப்பெரிய விவாதம் ஓபிஎஸ்க்கு இபிஎஸ்க்கு நடந்த விஷயத்தில் இறுதியில் பெரிய போராட்டத்துக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அந்த அதிமுக அணிங்கிறது உருவாகிருக்கு. ஓபிஎஸ் வந்து கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டாங்கிற விஷயம் பார்க்குறோம். பட் ஸ்டில் அது ஒரு பெரிய போராட்டமாகவும் இன்னும் ஒரு திரும்ப ஒன்றிணையும் அப்படிங்கிற அளவில் பெரிய பேசப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. இருந்தாலும் கூட இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இந்த இடத்துக்கு வருவது தான் அவர் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்காரு. கட்சிக்குள்ளே நடத்திருக்க போராட்டம் தான் பெரிய போராட்டமாக இருக்குது. அதனால் ஆளும் அரசாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு எதிரான அவர்களுடைய பெரிய போராட்டங்கிறது எங்கேயுமே இல்லை. ஆனால் இந்த இடத்துக்கு அவர் அந்த அடைஞ்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓராண்டுகள் மேலே ஆயிடுச்சு. ஓராண்டுகளில் எல்லா விஷயங்களும் முடிஞ்சு சட்ட போராட்டங்கள் மட்டும் நடந்துட்டு இருக்கிற தவிர கிரவுண்டில் பெரிய பிரச்சனை அவருக்கு எதுவும் இல்லை. ஏன்னா பெரும்பான்மையான நிர்வாகிகள் எல்லாருமே கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே இபிஎஸ் தான் வந்து பொதுச் செயலாளர் அப்படின்ற அளவில் ஏற்றுக்கிட்டாங்க, ஒரு மனதாக ஏற்றுக்கிட்டாங்க. எல்லாமே முடிச்சு வைக்கப்பட்டுருச்சு. ஆப்போசிட்டில் அவருக்கு கட்சி இப்போதைக்கு அவருக்கு எந்த விதமான நெருக்கடியும் இல்லை, வேறு யாரும் போர்க்கொடி தூக்கலை. அப்படி இருக்கும் பொழுது இந்த கடைசி இந்த ஓராண்டுகளாகவாது திமுக எதிரான வலிமையான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்துக்கலாம். பல விஷயங்கள் இருக்குது. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு அப்டேட், கிட்டத்தட்ட தமிழக அரசியல் திமுக வந்து, அதாவது போன அதிமுக எடப்பாடி பழனிசாமி அதிமுக பிரிவிலையும் இப்போ இருக்க ஸ்டாலின் தலைமையிலான திமுக பிரிவிலையும் தமிழ்நாட்டில் போதை பழக்க வழக்கங்கள் எப்போ அதிகமாச்சு, போதைப் பொருட்கள் எப்போ அதிகமாக கிடைக்குது அப்படின்ற விஷயங்கள் பல விஷயங்கள் சொல்லப்பட்டு இருந்துச்சு. அதை பலரும் என்ன சொன்னாங்க, தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த போதைப் பொருள் விஷயத்தை கட்டுப்படுத்தல கோட்டை விட்டார், அவர் அந்த விஷயத்தில் வந்து ஆக்டிவாக இல்லை அப்படின்ற பல விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து ஒரு தியரி, அதெல்லாம் ஒரு ஃபேக்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது. இன்றைக்கி ஒரு செய்தி உண்மையை போட்டு உடச்சிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் எந்த அளவுக்கு ஃப்ரீயாக புழங்குது அப்படிங்கிறத, அந்த புழக்கத்துக்கு காரணமாக யார் இருக்கான்னா முதல்வர் ஸ்டாலின் தலைமை வகிக்கக்கூடிய காவல்துறை மந்திரியாக தலைமை வகிக்கிறார். அந்த காவல்துறை சேர்ந்த 850 காவலர்கள், 850 போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருட்கள் இங்கே புழக்கத்தில் விடுறதுக்கு காரணமாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறது ஸ்டாலின் தலைமை வகிக்கக்கூடிய அவருடைய இன்னொரு ஒரு உளவுத்துறை பிரிவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த உளவுத்துறை பிரிவுடைய அந்த அதிகாரிகளே போட்டு உடைச்சிருக்காங்க. தமிழக காவல்துறையில் இந்த அளவுக்கு போதைப் பொருட்களை புழக்கத்தில் விடுவதற்கு இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினரே உதவி செய்கிறாங்க அப்படிங்கிறத போட்டு உடைச்சிருக்காங்க. அது தினமலர் பத்திரிகை இன்றைக்கி ஃப்ரண்ட் பேஜில் வந்து ஒரு முக்கியமான நியூஸை போட்டு உடைச்சிருக்கான். அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அது என்ன விஷயம், 850 அதிகாரிகள் போதை கடத்தல் கும்பலுக்கு உடந்தையாக தமிழக உளவுத்துறை கணக்கெடுப்பில் பகீர் தகவல் அப்படிங்கிற அளவில் அவன் போட்டு உடைச்சிருக்கான். டீட்டெயிலாக எழுதியிருக்கான். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பு பெரும்பாக்கத்தில் நடந்த அங்கே வந்து சோதனை நடந்திருக்கு. இந்த விஷயம் வெளியே வந்ததுக்கப்புறம் எல்லா காவலர்களையும் கூப்பிட்டு இது சோதனை வந்து மேற்கொண்டிருக்காங்க உயர் அதிகாரிகள். இந்த அளவுக்கு ஒரு மோசமான பிரச்சனையாக போயிருக்கு. இதெல்லாம் வந்து ஸ்டாலின் அரசுக்கு வந்து எவ்வளோ பெரிய கெட்ட பேர். இதே ஒரு விவகாரம் ஏடிஎம்கே பேரில் நடந்துருந்துச்சுன்னா இன்றைக்கி திமுக வந்து இந்த விஷயத்தை எந்த அளவுக்கு பூதாகரமாக கையில் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்லி தெரிய தேவையில்லை. கடந்த 4 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலில், அதாவது இபிஎஸ் தலைமையிலான 4 ஆண்டு தமிழக அரசியலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17,000 எக்ஸாக்டாக சரியாக தெரியல, 17,000 27,000 போராட்டங்கள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய ஒரு புள்ளி விவரம் குறிப்பிடுது. அந்த அளவுக்கான போராட்டங்கள் கட்சிகளை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய முன்னணி அமைப்புகள், இயக்கங்கள் பலரும், பல என்ஜிஓ அமைப்புகள் எல்லாரும் சேர்ந்து அவ்வளோ போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. ஏன்னா அவ்வளோ பிரச்சனை இருந்ததை அடையாளப்படுத்தியிருக்காங்க. ஆனால் இந்த 3 வருஷத்தில் 21லேருந்து இந்த 24 வரைக்கும் இந்த ஸ்டாலின் தலைமையிலான இந்த 3 ஆண்டில் பெரிய அளவில் எந்த விதமான போராட்டமும் செய்யலை. எந்த முன்னணி இயக்கங்கள், அமைப்புகள், என்ஜிஓக்கள் யாரும் செய்யலை. சரி, பிரதான எதிர்க்கட்சிக்கு என்ன வேலை, அவங்க அதை செஞ்சிருக்கலாம். ஏன்னா இஷ்யூஸ் வந்து டே பை டே வந்து இஷ்யூஸ் கிளம்பி வந்துகிட்டே இருக்குது. அதுவும் இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சார மரண விவகாரமாக இருக்கட்டும், அந்த மரக்காணத்தில் நடந்த விஷயமோ, கள்ளக்குறிச்சியில் நடந்த விஷயமோ, அதை ஒட்டி நடக்கக்கூடிய இங்கே பல கஞ்சா போன்ற விஷயங்கள், அதுவும் கஞ்சா ஒழிப்பு அப்படிங்கிற விஷயத்தில் வந்து இதுக்கு முன்பு டிஜிபி சைலேந்திர பாபு வந்து கஞ்சா வேட்டை 1.0 2.0ன்னு சொல்லி பல வேட்டைகள்லாம் நடத்தி பார்த்தாங்க. பட் ஃபெயிலியர் அப்படின்னு ரிசல்ட் வந்திருக்கு. அதோட உச்சகட்டமாக பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகளே வந்து அதுக்கு துணை போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வெளியே இருக்குது. ரீசெண்டாக நாம கூட ஒரு சப்ஜெக்ட் பேசியிருந்தோம். அதாவது கஞ்சாவோட பிடிபடக்கூடியவங்க வந்து நீதிமன்றத்தில் கொண்டு வந்து நிற்கும் போது பார்த்தீங்கன்னா கஞ்சாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா குடோனில் வச்சிருக்கும்போது எலிகள் தின்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விளக்கத்தை காவல்துறையை சொல்லி அதன் காரணமாக குற்றவாளிகள் விடுவிக்கப்பட்ட ஒரு விஷயம்லாம் வந்து நடந்தேறிச்சு. அந்த அளவுக்கு மோசம் போயிட்டு இருக்கு. அதாவது சட்ட ஒழுங்கு, நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கும் சட்ட விரோத செயலுக்கும் முக்கியமான காரணம் வந்து போதைப் பொருட்கள் வந்து பங்கு வகிங்கிறது முக்கியமான விஷயம். அப்படி இருக்கும்போது இந்த கஞ்சா போன்ற விஷயங்கள் வந்து ஆதாரபூர்வமாக வெளியே இருக்குது. இதெல்லாம் இந்த ஆளும் திமுக அரசுக்கு எதிரான விஷயம். இதெல்லாம் வந்து எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய இடத்துல ஏன் எதிர்கட்சி இல்லாமல் போச்சுங்கிறதெல்லாம் ஒரு பெரிய கேள்வி. அது வந்து நம்மளுடைய ஒரு பெரிய துரதிர்ஷ்டம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இல்லை, ஆளும் அரசியல்வாதிகளை கேள்வி கேட்க பல கோணங்கள் இருக்குது. நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி போதைப் பொருளாகட்டும், திருமாவளவனோட மது ஒழிப்பு மாநாடாகட்டும், இல்லை பல கேள்விகளை கேட்குற அளவுக்கு பல கோணங்கள் இருக்குது. ஏன் எடப்பாடி அமைதியாகவே காக்கிறாரு? திமுக மீது ஏதாவது ஒரு அச்சம் இருக்கா?
நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமிக்கு அச்சம் இருக்குது. அந்த அச்ச உணர்வு நம்ம எப்படி புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து அதிமுக 2ஆ 3ஆ பிரிஞ்சு போனாலும் கூட இன்றைக்கி பிரதானமான இருக்குது 2 பிரிவு எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இபிஎஸ் தலைமையிலான ஒரு பிரிவு, மற்றது பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தலைமையிலான ஒரு பிரிவோ, அல்லது சசிகலா தலைமையிலான ஒரு பிரிவோ, அல்லது வந்து டிடிவி தினகரன் தலைமையிலான பிரிவோ. இந்த 3 பிரிவு இருக்குல்ல, சசிகலா, தினகரன், OPS இந்த 3 டீமும் பார்த்தீங்கன்னா அவங்க யார்கிட்ட அடிமையாக இருக்காங்கன்னா பாஜக கிட்ட ஏதோ ஒரு வகையில் அவங்க ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கான ஒரு நெருக்கடியாக வந்து அவங்கள்ட்ட அடிமைப்பட்ட அளவில் தங்களோட காமிச்சிக்கிறாங்க. அவங்கள புகழ் பாடுறது, அவங்கள ஒட்டி இருக்கிறது அப்படிங்கிற அளவில் வந்து, ஏன்னா அவங்களுக்கு எதிரான எந்த விதமான விஷயத்துலையும் கருத்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய, பிஜேபி அரசு கொண்டு வரக்கூடிய பல விஷயங்களையும் வந்து அதனால் மக்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னா அதை எதிர்த்து கருத்து சொல்ல மாட்டாங்க. ஆனால் இவங்க எல்லாருமே திமுக அரசு தான் டார்கெட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்படின்னும் போது அவங்க வந்து ஒன்றிய அரசுக்கு ஃபேவராகவும் இங்கே இருக்கக்கூடிய டிஎம்கே எதிர்க்கக்கூடிய அரசியல் செய்கிறாங்க. இன்னொரு தரப்பு எடப்பாடி பழனிசாமி தரப்பு. இந்த தரப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அங்கேயும் இருக்காங்களா இங்கேயும் இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றிய பாஜக அரசு குறிப்பாக மோடியை நான் எதிர்க்கிறேன், அவங்க கூட்டணியில் நான் பங்கெடுக்க மாட்டேன், ஏன்னா அவங்க கூட்டணியோட பயணப்பட்டதுனால இங்கே இருக்கக்கூடிய என்னுடைய கோர் வாக்கு வங்கியெல்லாம் நான் இழந்துட்டேன், குறிப்பாக சிறுபான்மையினோட வாக்குலாம் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் வந்து எடப்பாடி பழனிசாமி கூட்டணி விட்டு வெளியே வந்தார். வெளியே வந்ததுக்கு பிறகு போல்டாக வந்து பாஜகவையும் பாஜகவோட ஐடியாலஜியும் குறிப்பாக அவங்க குறிப்பாக அந்த வகுப்பு போர்டு விஷயத்தில் பல சீர்திருத்தம் கொண்டு வராங்க. ஒரே நாடு ஒரே தேர்தலெல்லாம் பேசுகிறாங்க. இன்னும் பல விஷயங்கள் வந்து சிறுபான்மைக்கு எதிராகவே பல விஷயங்கள் பேசுகிறாங்க. யூசிசி விஷயத்தை அமல்படுத்துன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது போன்ற விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து ஒரு ஆக்ரோஷமான வந்து ஒரு கோபமோ ஒரு பெரிய போராட்டமோ இருக்க மாட்டேங்குது. அது ஒன்று அங்கே பார்க்குறோம். அதே மாதிரி இப்போ இப்படி இங்கே ஸ்டேட் பாலிடிக்ஸ் வந்தீங்கன்னா இங்கே வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுக அரசுக்கு எதிராக வலிமையான எதிர்க்கட்சியாக செயல்பட அவர் எதை தடுக்குதுன்னு பார்த்தா கடந்த காலத்தில் அவங்க செஞ்ச, அவங்க ஆட்சியாளர்கள் அவங்களோட அமைச்சர்கள் செஞ்ச முக்கியமான சில தவறுகள், சில ஊழல் விஷயங்கள், அதன் காரணமாக கொள்ளநாடு விஷயத்தை எடுத்துக்கலாம்.
நம்ம கோடநாடு பற்றி எடுத்துக்கலாமா?
பிறகு வந்து விஜிலன்ஸ் விஷயம், ஏன்னா இப்போ
இல்லை, ஏன்னா இதுக்கு ஏற்கனவே சசிகலா குறிப்பிட்டிருக்காங்க, எடப்பாடி அவர்கள் அஞ்சுவதற்கு காரணம் கோடநாடு கொலை வழக்கை திமுக கையில் எடுக்கும், திமுக எதிர்த்து கேள்வி கேட்டால் கோடநாடு கொலை வழக்கு எடப்பாடி மீது பாயும் அப்படின்னு இருக்காங்க.
அது போன்ற ஒரு விஷயங்கள் தான் நமக்கு இருக்கிற சந்தேகங்கள் என்னென்னா, ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமி திமுக அரசு அதாவது திமுக ஆட்சியில் ரொம்ப எல்லாமே வெல்ஃபேராக சூப்பராக இருக்குன்னு சொல்ல முடியாது. இங்கே 1000 பிரச்சனை இருக்க தான் செய்யுது. எல்லா அரசுக்குமான ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது உருவாகிட்டு இருக்கும். அது வந்து இந்த அரசுக்கிட்ட தாராளமாக உருவாயிருக்கு. ஆனால் அதை எதிர்த்து ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி ஏன் ஃபங்க்ஷன் பண்ணாமல் இருக்குது அப்படின்னு பார்த்தா, அப்போ ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கான அச்ச உணர்வு இருக்காங்க. அந்த அச்ச உணர்வு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி கொடநாடு கொலை விஷயம் கூட நம்ம அதை வந்து அப்படியும் பார்க்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட விஜிலன்ஸ், அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறை இவங்ககிட்ட இருக்குது. ஒன்றிய அரசு எப்படி வந்து இடி ஐடிலாம் கையில் வச்சுட்டு அவங்க ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி இவங்க வந்து விஜிலன்ஸ் கையில் வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அது எங்கே நான் நாளைக்கு நமக்கு எதிராக பாஞ்சிடக்கூடாது அப்படின்ற அளவில் வந்து இவங்க அடங்கி போயிருக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு எழுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்த உடனே திமுக அரசு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் எஸ்பி வேலுமணி, தங்கமணி அவங்களோட வீடுகள்லாம் ரைடு நடத்துறாங்க. ரைடு நடத்தி அதன் பிறகு எந்த விதமான டாக்குமெண்ட்டும் வெளியிடலை. என்ன நடந்துச்சு அப்படின்ற ஒரு வெள்ளை அறிக்கையோ அதை பற்றி என்ன நடந்துச்சு, எவ்வளோ ஆவணம் கைப்பற்றணும், யார் அக்யூஸ்டு. ஏன்னா எதிர்க்கட்சி தலைவராக ஸ்டாலின் இன்றைய முதல்வர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது அவர் வந்து இந்த ஆட்சி கலைக்கப்படணும், அவ்வளோ ஊழல் நடந்திருக்கு, ஊழல் பார்த்தீங்கன்னா புக்கெல்லாம் போட்டுட்டு கவர்னர்கிட்ட வந்து மனு கொடுக்கலாம் போனார் அவர்.
குறிப்பாக செந்தில் பாலாஜியை பற்றி சொல்கிறீங்க நீங்கள்.
செந்தில் பாலாஜி மட்டும் எல்லா அமைச்சர்களும் அதிமுக ஆட்சி ஊழல் ஆட்சி, அதுக்காகவே இது கலைக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கு இருந்த ஆளுநர்கிட்ட இவர் வந்து மனு கொடுக்க பெரிய போராட்டம் நடத்தினார்லாம் பார்த்தோம். ஆனால் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அந்த ஊழல்வாதிகளை இவர் என்ன தண்டிச்சார், அவங்க மீது என்ன நடவடிக்கை எடுத்தாருன்னு பார்த்தா எண்ட் ஆஃப் the result வந்து பார்த்தா 0 அப்படின்ற அளவு தான் நமக்கு வந்து எதுவுமே புரியல நம்ம தான் இருக்குது.
இல்லை, இதெல்லாம் சுற்றி இந்த திமுகவோட பார்வை எப்படி இருக்குங்க? திமுகவோட பார்வையில் யார் தமிழ்நாட்டோட எதிர்கட்சியாக செயல்படுறாங்க? பாஜகவா அல்லது அதிமுகவா?
இல்லை இப்போதைக்கு
இன்னொன்று இந்த தீர்மானம் நிறைவேற்றுற காரணம் என்ன? அதாவது இதுக்கு பின்னாடி ஏதாவது அரசியல் இருக்கா? இது அதிமுகவை அழிப்பதற்கான சதியா?
இல்லை, அதாவது இது முழுக்க முழுக்க அப்படி நம்ம பார்த்துட முடியாது. என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்ட கேள்வி என்னன்னா, எதிர்க்கட்சி யாருங்க ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க. அப்போ அப்படி அந்த கேள்விக்கான பதில்னு பார்க்கும்பொழுது எதிர்க்கட்சியாக பார்த்தீங்கன்னா அதிமுக ஃபங்க்ஷன் பண்ண வேண்டிய இடம், ஆனால் அவங்க ஃபங்க்ஷன் பண்ணல. அந்த இடத்த வந்து பிஜேபி எடுத்துக்கிச்சுங்கிறத பார்த்தோம். ஏறத்தாழ அந்த திமுக ஆட்சிக்கு வந்த அந்த ஃபஸ்ட் அந்த இனிஷியல் பீரியட்லேயே தான் வந்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பொறுப்பேற்றாருன்னு பார்த்தோம். அவர் இங்கே வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து திமுக எதிரான அரசியலை ரொம்ப ஆக்ரோஷமாக செஞ்சார். அதாவது ஒரு எதிர்க்கட்சி தலைவர் தான், விஷயம் தெரியாத யாராவது பார்த்தோன்னா ஓ இவர் தான் எதிர்க்கட்சி தலைவர் இந்த மாநிலத்துக்கு அப்படின்ற அளவுல அவங்களுக்கு புரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா வெறும் சட்டமன்றத்தில் வெறும் 4 எம்எல்ஏ தான் அவங்க கையில் வச்சிருக்காங்க. அப்படி வச்சுக்கிட்டு இருந்துட்டு அவங்க வந்து எதிர்க்கட்சியாக ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 67 எம்எல்ஏ கூட்டணியோடு சேர்த்து 70 எம்எல்ஏ கிட்ட வச்சிருக்க 70 77 எம்எல்ஏ வச்சிருக்காங்க. ஏடிஎம்கே ஒரு ஃபங்க்ஷனும் கிடையாது. அந்த அளவு தான் வந்து தோற்றம் இருந்துச்சு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து ஏடிஎம்கே வந்து தங்களுடைய தவறுகள் காரணமாக தங்களுடைய கரங்களை குறைச்சிக்கிறாங்க. தங்களுடைய வலுவான கரங்களை பேச வேண்டிய இடத்துல பேசாமல் தங்களுடைய கரங்களை குறைச்சிக்கிறாங்க. அந்த இடத்த வந்து ஆப்போசிட் வந்து பிஜேபி வந்து கையில் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி வந்து ஆட்சிக்கு வந்ததில்லை. இன்ன வரையும் அவங்க எந்த ஊழல் செஞ்சாங்கிறதான் தெரியல. ஒன்றியத்தில் ஆட்சியில் இருந்திருக்காங்க, பல ஸ்டேட்ஸில் ஆட்சியில் இருக்காங்க. அவங்க அங்கே என்னென்ன ஊழல்லாம் செஞ்சாங்கிறது நாடறிஞ்ச விஷயம். ஆனால் தமிழ்நாட்டுக்கு அவங்க ஆட்சிக்கு வராதனால என்னவோ வந்து நாங்கள் ஒரு புனிதரான கட்சின்ற மாதிரி நாங்கள் வந்து அந்த விஷயத்தை ஊழல் விஷயத்தை சரி பண்ணிடுவோம், இந்த அரசுக்கு எதிரான தவறுலாம் நாங்கள் கேள்வி கேட்போம் அப்படின்ற அளவில் பேசுகிறாங்க. பட் வந்து அந்த ஸ்பேஸை வந்து பிஜேபிக்கு அந்த ஸ்பேஸை கொடுத்தது அதிமுக தான் அப்படிங்கிறது வெளிப்படையான விஷயம், அதில் நம்ம மறுக்க முடியாது அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது இப்போ நீங்கள் என்ன கேட்ட விஷயம்னு பார்க்கும்போது ஏன் வந்து இந்த பவள விழாவில் இயற்றப்பட்ட தீர்மானங்கள் எல்லாமே ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்கோர்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக ஏன் நிறைவேற்றினா அவங்களுக்கான பிரச்சனை இங்கே இருக்க மாநில திமுக அரசுக்கு பிரச்சனை அவங்களால தான் வருது, வேறு யாராலும் வரதில்லை. ஏன்னா அவங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ அவ்வளோ நெருக்கடிகள் இந்த 3 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா சிஎம் ஸ்டாலினை வந்து அவரோட கடமையை செய்ய விடாத அளவில் பல நெருக்கடிகளை வந்து எவ்வளோ ஃபண்டு கொடுக்குறது வந்து ஆளுநர் மூலமாக கொடுத்த நெருக்கடியெல்லாம் வந்து அளவில்லாத நெருக்கடி. சட்டமன்றத்தில் பல தீர்மானம் நிறைவேற்றா அது வந்து அவர் தன்னோட இதில் வச்சுக்கிட்டு வந்து அதை நான் பதிலே சொல்ல மாட்டேன், அது என்னோட விருப்பம் அப்படின்ற மாதிரி அந்த மேஜை மேலே ஏறி உட்காந்துட்டு, அதாவது பில்ஸ் எல்லாம் கொடுத்து அந்த பில்ஸ் மேலே ஏறி உட்காந்துட்டு அவர் எவ்வளோ பெரிய அட்ராசிட்டிலாம் பண்ணாருன்னு பார்த்தோம். அதுக்காக வந்து இவங்க உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு வழக்கு தொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு, பிறகு ஜனாதிபதி போய் பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. அந்தளவுக்கு வந்து கடைசியாக உச்சநீதிமன்றம் கொடுத்த ரிலீஃப் அடிப்படையில் தான் வந்து இந்த விஷயங்கள்லாம் மாறுச்சு. அந்தளவுக்கான நெருக்கடி வந்து ஸ்டாலின் அரசுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்பு தமிழக அரசியலில் வேறு யாருக்கு அந்தளவுக்கு கொடுத்துருப்பாங்கன்றது தெரியல. அந்த அளவுக்கான ஒரு நெருக்கடியை உண்மையிலேயே இந்த பாஜகவும் ஆளுநரும் வந்து கொடுத்தாங்கிறது மறுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இவங்க அரசியல் இவங்க கொண்டவருடைய இவங்க நடத்த எல்லா கூட்டத்துக்கும் இவங்க நடத்தக்கூடிய எல்லா கூட்டத்திலையும் அவங்க நிறைவேற்றக்கூடிய தீர்மானங்கள் பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி அவங்க தான். இங்கே மாநிலத்தில் ஆளுங்கட்சி அவங்க, ஆனால் ஒன்றியத்தில் எதிர்கட்சி அவங்க, மாநிலத்தில் ஆளுங்கட்சி திமுக, ஆனால் மாநிலத்தில் திமுக ஆளுங்கட்சியாக வலிமையான எதிர்க்கட்சி அதிமுக இல்லாதனால இவங்களுக்கு யார் வலிமையான எதிர்க்கட்சியாக இருக்கும்போது ஆப்போசிட்டாக பார்த்தா ஒன்றியத்தில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக இவங்களுக்கு மாநில லெவலில் எதிர்க்கட்சி. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எதிராக தான் வந்து
பாஜக தான் எதிர்க்கட்சியாக செயல்படுதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில நாட்களாக, அதாவது நான் குறிப்பிட்ட மாதிரி அண்ணாமலைக்கு பிறகு, அண்ணாமலை லண்டன் பயணத்துக்கு பிறகு, குறிப்பிட்டு நான் சொல்லப்போனால் ராஜ்நாத் சிங் சென்னைக்கு வருகைக்கு பிறகு ஒரு அமைதி சூழலே ஏற்படுது. எந்த ஒரு திமுகவை எந்த ஒரு கேள்வியும் இன்னும் இதுவரை பாஜக கேள்வி எழுப்பல.
அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா பாஜக அளவில் வந்து இப்போ அண்ணாமலை வெளியேறது பிறகு, அதாவது அண்ணாமலை வந்து படிப்பு காரணமாக வெளியே போயிருக்கிறாருன்னு சொல்லப்படுது. அதன் காரணமாக அந்த இடம் வேக்கண்டாக இருக்கிறதுனால அவங்க ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை போட்டிருக்காங்க. இப்போதைக்கு எச் ராஜா தலைமையில் ஒரு ஒருங்கிணைப்பு குழு போட்டிருக்காங்க. அந்த ஒருங்கிணைப்பு குழு பார்த்தீங்கன்னா பேரளவில் தான் வந்து இங்கே இருக்க ஆளும் அரசுக்கு எதிராக சில அறிக்கைகள் விடுறதோ இல்லை அவங்களுடைய தவறுகளை கேள்வி கேட்குறதோ அப்படின்ற அளவில் தான் இருக்குது தவிர அண்ணாமலை இருந்தபோது அவர் செயல்பட்ட மாதிரியான ஒரு ஆக்ரோஷமான தன்மையில் இல்லை அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை தான். அதுக்கு காரணம் வந்து பாஜக ஏன் சைலன்ஸாக இருக்குன்றதுக்கு முன்னாடி இப்போ நம்ம பல விஷயத்தை யூகிக்கலாம். அதுக்கான கிளியர் பதில் ஏங்கிறது அதை அஃபிஷியலாக பாஜக தான் சொல்லி ஆகணும். ஏன் வந்து அவங்களோட சைலன்ஸ் இருக்குது, ஒருவேளை அண்ணாமலை மாதிரி ஃபங்க்ஷன் ஆக அவங்களால முடியலையா? ஏன்னா எச் ராஜா போன்றவங்களாம் கொஞ்சம் வயசானவங்க அப்படிங்கிறனால அண்ணாமலை ஒரு யங்ஸ்டர்ஸ் அப்படிங்கிற அவரோட கேலிபருக்கு அவருடைய இதுக்கேற்ற மாதிரி அவரோட மன வலிமைக்கு ஏற்ற மாதிரி அவர் செயல்பட்ட மாதிரி இவங்களால் செயல்படாமல் போகிறதுக்கு காரணம் அவங்களுடைய இந்த மற்ற வயோதிகம் கூட காரணமாக இருக்கலாம், அல்லது வேறு எதுவும் பொலிட்டிக்கல் நெருக்கடி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கிளியராக தெரியல. சில ஏன்னா ராஜ்நாத் வருகைக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கும் பாஜகவுக்குமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படிங்கிறது சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அது எந்த அஃபிஷியலான செய்திகள் எதுவும் வெளியே வரல. அப்படி இருக்கும் பட்சத்தில் சில கான்ஸ்பிரசி வச்சு நம்ம வந்து அதை அப்படியும் புரிஞ்சுக்கலாம். அப்படி புரிஞ்சிக்க முடியாதுன்னு சொல்லல, காமன் மக்கள் பார்வைக்கு மக்கள் வந்து அந்த மாதிரி யோசிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. எனவே என்ன நான் விஷயம் சொல்ல வரேன்னா, இன்னைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ தமிழக அரசியலில் ஆளும் திமுக அரசுக்கு எதிராக தாங்கள் தான் வலிமையான எதிர்கட்சின்னு சொல்லிட்டு இருக்க பாஜக இன்னைக்கு அந்த இடத்த நோக்கி வராங்க அப்படின்ற இது வந்து மறுக்க முடியாத உண்மை. அதுக்கான ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் கொடுக்கப்படுதுங்கிறது மட்டும் தான் உண்மை தவிர மற்றபடி எதுவுமே கிடையாது. அதிமுக திரும்ப திரும்ப செய்யக்கூடிய தவறுகளின் காரணமாக அவங்க தங்களோட இடத்த இழந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்த பாஜகவால் இழக்கிறாங்க. இதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா பலரும் வந்து பல கருத்துக்கள் முன் வச்சாங்க. என்ன சொன்னாங்கன்னா, தமிழக அரசியல் எப்பவுமே திமுக வர்சஸ் அதிமுக அப்படி இருந்தால் மட்டும்தான் தமிழக அரசியல் களம் யதார்த்தமாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். அது வந்து திமுக வர்சஸ் பிஜேபின்னு மாறினா அது தமிழக அரசியல் ஒரு மதவாத அரசியலுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பலரும் சொன்னாங்க. அந்த அளவில் பார்த்தீங்கன்னா திமுக அரசே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக ஸ்பேஸை கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு திமுகவை சேர்ந்தவங்களே, திமுகவோட அனுதாபிகளே, திராவிட சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடியவங்களே கூட பலரும் கூட அந்த கருத்தை முன் வச்சாங்க. ஆனால் இது திமுக எந்த அளவுக்கு அதை செய்ய முடியும்? இப்போ திமுக வந்து அதிமுக எப்படி வளர்க்கறது, அவங்க போய் முன்னாடி நிற்க முடியுமா? வாங்க நீங்கள் வளர்ந்து வாங்கன்னு போய் முன்னாடி நிற்க முடியுமா? அப்படி நிற்க முடியாது.
அதாவது நீங்கள் குறிப்பிடுறது திமுக ஆளுங்கட்சியாகவும் இருக்குது, எதிர்கட்சியாகவும் செயல்படுது அப்படின்னு சொல்ல வரீங்க.
அதாவது மாநிலத்தில் ஆளும் கட்சியாக திமுக இருக்குது, பட் அவங்களுக்கு எதிர்கட்சி ஏன்னா ஒன்றியத்தில் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக தான் மாநில அளவில் அவங்களுக்கு எதிர்கட்சி, சரிங்களா? ஏன்னா அவங்களால தான் நான் ஏற்கனவே சொன்னாங்க, திரும்ப திரும்ப அவங்கள பாதிப்புங்கிறது அவங்களால தான் இருக்குது தவிர இவங்க வந்து தங்களோட கடமையை செய்கிறதுக்கு தடையாக இருக்குது யாருன்னா அவங்கள தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எதிர்கட்சி அவங்க தான். இங்கே இருக்க அதிமுக கிடையாது. இவங்க ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது அதிமுக வந்து ரோட்டில் ஏறி மறியல் போராட்டம் செய்கிறதோ அல்லது திட்டத்தை நிறைவேற்ற மாட்டோம்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட போய் வந்து பிரச்சாரத்தை செய்கிறதோ அது போன்ற விஷயங்களை அதிமுக செய்கிறதில்ல, சரியா? அப்போ வந்து அதிமுகவில் இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இவங்களுக்கு திரும்ப திரும்ப பிரச்சனைங்கிறது பாஜக அரசால் தான் பிரச்சனை. அப்படி இருக்கும்போது ஏற்கனவே இப்போ தமிழக அரசியல் களம் வந்து திமுக வர்சஸ் பிஜேபி அப்படிங்கிற விஷயங்கள் மாறுது அப்படின்னா அது அதிமுகனுடைய சைலண்டால தான் அது மாறுது தவிர வேறு யாரும் அதுக்கு காரணம் கிடையாது. இந்த பொறுப்பு முழுக்க முழுக்க பொறுப்பு அதிமுக தான் சாரும். ரீசெண்டாக நடந்த ஒரு முக்கியமான ஒரு பொலிட்டிக்கல் அப்டேட் அப்படின்னு பார்க்கும்பொழுது, தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி அவர் இந்த பொதுச் செயலாளர் ஆகிறதுக்கு முன்பும் ஆனதுக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா தொடர் தோல்வியை பதிவு செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விமர்சனம். ரொம்ப சில பேர் பார்த்தீங்கன்னா கேஷுவாக சொல்லிட்டு போவாங்க, 10 தோல்வி பழனிசாமின்னு சொல்லிட்டு கூட அவர் அந்தளவுக்கு விமர்சனம் பண்ணுவாங்க. அந்தளவுக்கு அவர் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அந்தளவுக்கான ஒரு தோல்வியை அதிமுக கொடுத்த நபராக அவர் இருக்கார். அப்படிப்பட்ட நபர் கட்சியை வளர்த்தெடுக்கிறதுக்காகவும் கட்சிக்குள்ளே தன்னோட தலைமையை நிலைச்சு நிற்க வைக்கிறதுக்காகவும் தமிழக அரசியல் தன்னோட அரசியல் தலைமையும் அவர் பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அண்மையில் கிடைச்சது. திமுக கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய திரு திருமாவளவன் அவர்கள் அவர் தெரிவித்த சில அதிருப்தியான கருத்துக்கள், மது ஒழிப்பு மாநாடு முன்னெடுத்தார். பிறகு ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு வேணும்னு ஒரு விஷயத்தை கேள்வி ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு வேணும்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பினார். இது வந்து உண்மையிலே திமுக கூட்டணியில் ஒரு சலசலப்பு உண்டாக்குச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்படி ஒரு ஸ்பேஸை எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கணும். ஆனால் அதை எடுக்காமல் என்ன பண்ணாங்கன்னா, மாறா என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயக்குமார் வச்சு அறிக்கை விட்டாங்க. அவர் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு மாநாட்டுக்கு நேரில் வந்து அழைச்சா நான் வந்து கலந்துப்போன்னு சொன்னாங்க. அதோட விட்டுருக்கலாம். அதை விட்டுட்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் உங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டோம் அதிகாரத்தில் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. இது நீங்களே வந்து ஆட்சிக்கு வருவீங்களா, உங்கள் கேள்வி உங்களோட நிலைமை கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா உங்களோட ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா அதுக்கு கிட்டத்தட்ட 10 தோல்வியை நீங்கள் பதிவு செஞ்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்களோட யாரும் கூட்டணி சேர மாட்டேங்கிறாங்க. பாஜக நீங்கள் எதுக்குறேன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. கோர் வாக்கு வங்கி நீங்கள் யார் எதுக்காக அந்த கூட்டணி உடச்சு நீங்கள் வந்தோன்னு சொன்னீங்கன்னா அதுவே உங்களுக்கு கை கொடுக்க மாட்டாங்க. அந்த மக்களை உங்களுக்கு கை கொடுக்க மாட்டாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் திரும்ப திரும்ப மோடியை எதிர்த்தும் மோடியோட கொள்கையை எதிர்த்தும் நீங்கள் வலிமை அடித்து பேசவே மாட்டேங்கிறீங்க. திமுக பேசுகிற மாதிரி திமுக காட்டுற மாதிரி ஆக்ரோஷத்தை நீங்கள் காட்டவே மாட்டேங்கிறீங்க. அப்படி இருக்கும்போது இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கும் பாஜகவுக்கும் ஒரு மறைமுக உறவு இருக்கோ அப்படின்ற அளவு தான் நீங்கள் சொல்லப்படக்கூடிய விஷயமா இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி மைனஸ்லாம் உங்கள்கிட்ட வச்சுக்கிட்டு திருமாவளவன் போட்ட தலைவரில் எழுப்பக்கூடிய கேள்விக்கு அதுக்கு நீங்கள் உங்களை நோக்கி அணைக்காமல் அதுக்கான கருத்தை தெரிவிக்காமல் அதுக்கு எதிராக கருத்தை தெரிவித்து அவரை வந்து இன்னும் நீங்கள் அவரோட அரசியல் எதிராக கேள்விக்கு உட்படுத்துகிற மாதிரி நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறீங்க. எது நீங்கள் தோல்வியின் விளிம்பி உட்காந்துட்டு இருக்கும்போது நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னா நாளைக்கு நீங்கள் ஆட்சி எதிர்த்து வந்தீங்கன்னா அப்போ உங்களை வந்து நீங்கள் இன்னும் என்ன ஹேண்டில் பண்ணுவீங்க? இப்போவே உங்களோட நிலைமை எப்படி இருக்குது? இதெல்லாம் வந்து தான் சொன்னல, நான் சொன்னல, பாஜக வளர்ச்சிக்கான வழியை யார் செய்கிறாங்க கிடையாது. பாஜக வளர்ச்சிக்கான விஷயத்தை திமுக செய்கிறது நம்ம சொல்ல முடியாது. முழுக்க முழுக்க அதுக்கான ரோல் அதிமுக தான்.
நீங்கள் குறிப்பிட்டு சொன்ன மாதிரி இந்த 3.5 ஆண்டு காலம் எதிர்கட்சியாக செயல்படக்கூடிய அதிமுக அரசு காணலை. இப்போ வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் மத்தியில் காணாமல் போன அந்த அதிமுக ஜொலிக்குமா?
எனக்கு அதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா 3.25 ஆண்டுகள் திமுக ஆட்சி வந்த 3.25 ஆண்டுகளில் எதிர்கட்சியாக நீங்கள் ஃபங்க்ஷன் பண்ணலை. இன்னும் பேலன்ஸ் வந்து ஒரு 1.75 ஆண்டுகள் இருக்குது. வேறு ஒரு ஆண்டு ஒரு 8 மாதம் 9 மாதங்கள் இருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியும். இப்போ வந்து நீங்கள் வந்து கிரவுண்டை உங்களுக்கு தயார்படுத்தக்கூடிய காலகட்டம் இது. உங்களை நோக்கி வந்து ஏன்னா இந்த 3 ஆண்டுகள் ஒரு ஆளும் அரசனுடைய அந்த ஆளும் அரசு சரியான அரசா, மக்களுக்கு ஃபேவரான அரசா, வெல்ஃபேர் கவர்மெண்ட் தானா அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு அளவுகோல் வச்சு செக் பண்ணலாம். ஏன்னா 3 ஆண்டுங்கிறது ஒரு பெரிய காலம். இந்த 3 ஆண்டுகள்லாம் அவங்க எதை சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க, இன்றைக்கி எதெல்லாம் செஞ்சுருக்காங்க, எதெல்லாம் செய்யாமல் போயிருக்காங்க, மக்கள் இந்த ஆட்சியால் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற எடுத்து அந்த ரிசல்ட்டாக இப்போ நீங்கள் எடுத்து நீங்கள் இப்போ ஃபீல்டு இறங்கி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஒரு எதிர்கட்சினா அதுதான், எதிர்கட்சியாக எப்படி ஒர்க் பண்ணணுங்கிறத திமுக தான் கற்றுக்க முடியும்.
ஆளுங்கட்சியாக எப்படி இருக்குங்கிறது அதிமுக தான் கற்றுக்க முடியும். ஆனால் இன்றைக்கி அந்த களம் அது அப்படியே மாறிடுச்சு. இவங்க ஆளுங்கட்சி இருக்காங்க, எதிர்கட்சியாக செயல்பட வேண்டிய அதிமுக இன்றைக்கி வந்து அது அந்த தன்மை இழந்திருக்காங்க. ரொம்ப ஒரு அது தமிழக அரசு, அது அதிமுகவுக்கு மட்டும் ஒரு கஷ்டமான காலகட்டம் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே கஷ்டமான காலகட்டம். ஏன்னா ஜனநாயகங்கிறது எதிர்கட்சி தான் எப்போவுமே. ஒன்றியத்தில் மோடி ஆட்சி இருந்தால் அப்போ மக்களோட ஜனநாயகம் ஒன்றிய அளவில் யாருன்னு கேட்டால் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி தான். காங்கிரஸ் தலைமையிலான அந்த இந்தியா கூட்டணி தான் வந்து அதுதான் மக்களோட ஜனநாயகம். தமிழக அளவில்னு பார்க்கும்போது அது அதிமுக தலைமையிலான எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தான் தமிழகத்தினோட ஜனநாயகம். இவங்க தான் அதை கேள்வி கேட்கணும். மக்களோட பிரச்சனைகளை தான் அவங்க பேசணும். சட்டமன்றத்தில் அதை தான் போய் பேசணும். அவங்க சட்டமன்றத்தில் ஃபங்க்ஷன் பண்ண மாட்டேங்கிறாங்க, கிரவுண்டில் மக்கள் மட்டத்தில் ஃபங்க்ஷன் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்படியே இருந்தால் இதோட நீட்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திரும்ப 26ல் இவங்க வருவதற்கான வாய்ப்புகள் எங்கேயும் ஜொலிக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா இது சரியான நேரம், அவங்க எதிர்கட்சியாக ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு சரியான நேரம். இப்போ இருந்தால் தான் அவங்க வந்து கிரவுண்டை தங்களுக்காக தயார்படுத்தக்கூடிய வேலையை ஆரம்பித்தா, ஏன்னா ஆளும் அரசு தயார்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, திரும்பவும் ஆட்சிக்கு வருவதற்கான ஒர்க்கை போய் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது எதிர்கட்சி நீங்கள் அவங்களோட ஒர்க்கு ஃபாஸ்ட்டாக செய்யணும். அப்போ தான் உங்களால் வந்து நீங்கள் ஆட்சியை கைப்பற்ற முடியும். இப்படி இருக்கும் பட்சத்தில் ஜொலிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இது வந்து 10 தோல்வி பழனிசாமி அப்படிங்கிறது கூடுதல் இன்னொரு தோல்வியும் பதிவு செய்ய போகிறாரோ, இன்னொரு வரலாற்று எழுத போகிறாரோ, தோல்வியின் வரலாற்று எழுத போகிறாரோ அப்படிங்கிற மாதிரி தான் அந்த வரலாறு போயிட்டு இருக்கிறத நான் பார்க்குறேன்.
பார்ப்போம் சார். அதிமுக என்ற மாபெரும் திராவிட கட்சி எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டது. ஜெயலலிதாவால் ஓங்கி வளர்ந்த ஒரு கட்சி யாரால் அழிய போகுதுன்னு பொறுத்தும் தான் பார்க்கணும். உங்கள் நேரத்தும் கருத்துக்கும் மிக்க நன்றி. நன்றி.